வெட்டியாச்சு. அப்போ அண்ணாவையும் பார்க்கன்னு சொல்லி போட்டு போனது. அந்த சமயத்தில் எங்களுடைய வீட்டில் வந்து ஒரு பயங்கர ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது.
சம்பவம் ஒன்று நடந்தது, மிகவும் கவலைக்குரியது.
மற்றது வந்து அம்மாவை நாங்கள் நேற்று சந்திக்க போன இடத்துல அம்மா வந்து எங்களை நினச்சி ரொம்பவே பயந்து கொண்டு இருந்திருக்கா. என்ன
கண்ணெல்லாம் தூங்கி அவள் அந்த சரியா மெலிஞ்சிட்டா. என்ன குண்டா இருந்தவ நல்லா மெலிஞ்சிட்டா, உடஞ்சி போட்டா முகமும்.
இன்றைக்கு நொதோன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனது அண்ணாவை. நொதோன் ஹாஸ்பிட்டலில் கூட்டிக் கொண்டு போய்க்கல அந்த துண்டை காட்டத்தான் ருக்குக்கெல்லாம் உள்ளுக்கு போய் அவள் பார்க்கவே சரியான கவலையாக இருந்துச்சு உண்மைக்கும்.
ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் சொல்லணுமே, நான் நானு
சொல்ல தானே வேணும். ஓகே, மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நேற்றைய தினம் என்னடா எங்களோட எங்களோட வீடியோவில் ஒன்றையும் காணையில் என்று நினைச்சிருப்பீங்க என்ன. ஸோ உண்மைக்குமே வந்து நேற்றைய நாள் வந்து என்ன நாள்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து முள்ளி வாய்க்கால் நினைவேந்தல் நாள் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
நினைவு
ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மாவீர நாள் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தானே.
ம் மாவீரன்.
அதாவது வந்து பழைய அனுவித் பசன் சேனல் இருக்க மாவீர நாளுக்கு போய் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தாங்க. அதாவது வந்து மாவீரர்கள் துயிலத்துக்கெல்லாம் போய் யாழ்ப்பாணத்தில் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கெல்லாம் போய் அங்கே இந்த வீடியோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பப்ளிக் பண்ணி பதிவு செய்திருந்தேன்.
ம்
ஸோ பப்ளிக் பண்ணி பதிவு செய்த அடுத்த நாள் வந்து என்னுடைய சேனலே இல்லாமல் போனது.
சனலில் போயிட்டு
அப்போ அந்த ஒரு பயத்தில் நேற்றைய தினம் வந்து நான் அப்படியான காணொளி எதுவுமே வந்து பதிவு செய்யலை. அதே மாதிரிக்கு நாங்கள் நேற்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு கருப்பு நாள்னு தான் சொல்லணும். அதாவது வந்து மக்கள் எல்லாராலையுமே வந்து ரொம்பவுமே வந்து கவலைக்கிடமான நாளாக தான் நேற்றைய நாள் வந்து இருந்தது. ஸோ அந்த நாளில் வந்து நாங்கள் எங்களுடைய காணொலிகளை பதிவு செய்கிறதுக்கு உண்மைக்குமே வந்து விரும்பலை. ஸோ அதை குறித்தான காணொலி போடணும்னு சொல்லி தான் எனக்கு சரியான விருப்பம். நான் வந்து முள்ளி வாய்க்காலுக்கு போகணும்னு சொல்லி அணுகிட்ட வந்து முதலே சொல்லியிருந்தேன். என்ன போகணும் போகணும்னு சொல்லி முதலே சொல்லியிருந்தான். இருந்தாலும் என்னுடைய சேனலுக்கு அப்படி ஒரு நிலைமை நடந்த பட்சத்தில் அங்கே போய் ஒரு வீடியோவும் பதிவு செய்து கொண்டு வரையில்லை நான். மற்றும்படி வந்து அதில் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ சுமரனா கூட நேற்றைய தினம் போயிருந்தவர் அங்கே. அதே மாதிரிக்கு நாங்களும் ஒரு இடத்துக்கு போயிருந்த நாங்கள் போயிட்டு தான் வந்திருந்த நாங்கள். நேற்றைய தினம் உண்மைக்கும் வந்து நாங்கள் வீட்டை இல்லை. ஸோ அந்த ஒரு அலுவலகம் போனது. அதே மாதிரி அண்ணாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து டிக்கெட் வெட்டியாச்சு. அப்போ அண்ணாவையும் பார்க்கேன்னு சொல்லி போட்டு போனது. அந்த சமயத்தில் எங்களுடைய வீட்டில் வந்து ஒரு பயங்கர ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது.
சம்பவம் ஒன்று நடந்தது, மிகவும் கவலைக்குரியது.
ரொம்பவுமே வந்து கவலைக்குரிய விடயம் ஒன்று.
அது எனக்கு தான் இன்னும் கவலை ஏற்படுத்தினது.
ஏஞ்சலுக்கு சரியான கவலை.
ஓ ஏஞ்சலுக்கும் அதே விட கவலை.
ஸோ அது என்ன கவலை ஏது கவலை என்றதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரிக்கு எங்களுடைய அண்ணாவும் வந்து நேற்றைய தினம் வந்து டிக்கெட் வெட்டி வீட்டை வந்துட்டார். ஸோ அவருக்கு என்ன அவரை குறித்து என்ன சொன்னவங்கன்றதையும் உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே போன்று எங்களுடைய ரோஜா அம்மா என்ன, ஸோ ரோஜா அம்மா வந்து உண்மைக்குமே வந்து ரோஜா அம்மா அவங்களுடைய வீட்டை வந்துட்டாங்க.
ம் வந்துட்டாங்க.
ஸோ நாங்கள் நினைச்சு பயந்த அளவை விட ரோஜா அம்மா நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறா.
நல்லா இருக்கிறா.
ஆனால் ரோஜா அம்மா வந்து ரொம்பவுமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடைஞ்சிட்டான்னு தான் சொல்லுவோம்.
கொஞ்சம் சரியா மெலிஞ்சிட்டா.
கழுத்தெலும்பெல்லாம் தெரியுது என்ன?
ஓ கொட்டவுள் எனக்கு பார்க்கலாம் அவடு கண்ணெல்லாம் தூங்கி அவள் அந்த சரியா மெலிஞ்சிட்டா. இன்னும் குண்டா இருந்தவ நல்லா மெலிஞ்சிட்டா, உடஞ்சி போட்டா.
ம்.
முகமும் வந்து இந்த முந்தியன் சிரிப்பே எங்கானில் இது எங்கன்னா நல்லா தெளிவாக முதல் கதைக்கிற மாதிரியெல்லாம் மடிப்பா கதைக்கிறா, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவள் சரியாக பழுதாயிட்டு அந்த மெலிஞ்சு போட்டா சரியா கருமா
ஓ, அந்த உடம்பு ரீதியாக உடைஞ்சன்றதை விட அந்த முக ரீதியாக நல்லா உடைஞ்சிட்டா என்ன?
மனசு. ஓ சிரிப்பே இல்லை, அந்த சிரிப்பு பெரிய சிரிப்பு சிரிப்பா.
சொக்குக்கெல்லாம் உள்ளுக்கு போய் அவள் பார்க்கவே சரியான கவலையாக இருந்துச்சு.
ஆ
உண்மைக்கும் முன்னுக்கு போயிட்டு கதைக்க மனமே வராதாம். அப்படியான ஒரு நிலைமையில அம்மா இருக்கிறாங்க. மற்றது வந்து அம்மாவை நாங்கள் நேற்று சந்திக்க போன இடத்துல அம்மா வந்து எங்களை நினச்சி ரொம்பவுமே பயந்து கொண்டு இருந்திருக்கா என்ன. ஸோ அந்த விஷயத்தையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லி ஆகணும்.
ஆ
அவள் என்னத்தை நினைச்சு பயந்தவான்னு சொன்னால், மறுபடியும் நாங்கள் ரோஜா அம்மாவை வேலைக்கு எடுப்போமோன்னு தெரியலைன்னு சொல்லி அம்மா வந்து ரொம்பவுமே பயந்துருக்கிறா. ஸோ அம்மாவுக்கு வந்து குணமடைஞ்சு இப்போ தான் ரெண்டு மூணு நாள் ஆகி வீட்டுக்கு வந்த நிலைமையில் அவாண்ட நினைப்பு ஃபுல்லாக எங்களுடைய வீட்டில் வந்து வேலைக்கு செய்யணுன்றதான் அவங்களுடைய நினைப்பு. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து வேலை செய்து கொண்டு கேட்க தனக்கு எந்த ஒரு யோசனையும் பாரு இல்லையா, நார்மலாக இயல்பாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ புனர்ல இருக்கிற ஒரு சில பேரும் சொல்லியிருந்தவங்களாம் உங்களுடைய நிலை அறிஞ்சு அப்போ அவ வந்து இனி உங்களை வேலைக்கு எடுக்க மாட்டேனமெண்டெல்லாம் சொல்லியிருந்தவையா. அப்போ அதை நினச்சி ரோஜாம்மா ரொம்பவுமே வந்து பயந்து கொண்டிருந்தா. அப்போ எங்களோட கதை கேட்க நான் சொன்னேன், ரோஜாம்மா நீங்கள் வந்து எத்தனையோ வீட்டுக்கு வேலைக்கு போகிறீங்க, உண்மைக்குமே வந்து நான் உங்களுக்கு எங்களுடைய வீட்டை ஆரம்பத்தில் வந்த போதே நான் சொல்லியிருந்தேன், எங்களுடைய வீட்டை மட்டும் வேலை செய்கிறேன்னு சொன்னால் வேலை செய்யுங்க, உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பலனை அடைவீங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ அவங்க வந்து தாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, வேலை செய்து பழக்கப்பட்டார்கள் வீட்டில் சும்மா இருக்கிற பட்சத்தில் இங்கே வேலைக்கு வர்றது, பின்னேரத்தில் வேறு வேறு வீடுகளுக்கு வேலைக்கு போகிறது, அதே மாதிரி காலம் எங்கேயும் வேலைக்கு போயிட்டு தான் இங்கே வர்றது அப்படின்னு சொல்லி ஓய்வில்லா வேலை, குளிசையில் கூட போடுற இல்லையா, கிளினிக் போகிற இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தவை.
கிளினிக் போகிறது.
அதாவது வந்து அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருந்தவங்க. நாங்கள் ரோஜா அம்மாட்ட சொல்கிற விஷயம் வந்து, ரோஜாம்மா நீங்கள் எங்கள்கிட்ட வீட்டை வேலைக்கு டெய்லி வரணும்ன்ற அவசியம் இல்லை, நீங்கள் லீவ் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து முதல் நாளே எங்களுக்கு சொல்லிட்டு போகலாம். அதே மாதிரி கிளினிக் போகிறேன்னு சொன்னாலும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம்னு சொல்லி அவாக்கு நாங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் அவள் வந்து கிளினிக் போகாமல் நின்றுருக்கா. என்ன
ஓ கிளினிக் போகிற இல்லையா,
கிளினிக் போகாமல் நின்றுருக்கா.
குளிசையில் பாவிக்கிற கிளினிக் போடுற இல்லையா.
அதால் அவாவுக்கு இப்படியான ஒரு நிலைமை வந்திருக்கு. அப்போ நான் வந்து நேற்றைய தினம் ரோஜா அம்மாவோட கதை கேட்க ரோஜா அம்மாவுக்கு வந்து ஆணித்தரமாக சொல்லியிருந்தான், ரோஜா அம்மா நாங்கள் உங்களை வேலைக்கு எடுக்கிறது பெருசு இல்லை, அதால் ஒரு பிரச்சனையுமே இல்லை, மற்றாக்கள் கூட எங்களுக்கு சொன்னவங்க தான், உங்களை இனி வேலைக்கு எடுக்க வேண்டாம், அவங்க என்னென்ன மாதிரி எப்போ என்னென்ன நிலைமை நடக்குமோ தெரியாது, சின்ன பிள்ளைகளையும் வச்சிருக்க நீங்கள் வேலைக்கு எடுக்க வேண்டாம்னு சொல்லி இருந்தவேல். இருந்தாலும் நான் உங்களை வேலைக்கு எடுக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வேலைக்கு வாங்க. ஆனால் வேறு யார்ட்டையாவது வீட்டையும் வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் எங்களை விட்ட வேலைக்கு வர வேண்டாம். ஏன்னு சொன்னால் ஏனென்று சொன்னால் அவள் வந்து உண்மைக்குமே வந்து அவாவுக்கு ரெஸ்ட்டு தேவை.
அதே நான் அப்படி சொன்னதாண்டா.
மற்றது வந்து அங்கே போய் கூட்டி போட்டு இங்கே வந்து கூட்டுறேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இயலாது.
உண்மைதான்ப்பா.
நாங்கள் வந்து அவாவை பெரிய அளவில் வேலை செய்ய வீட்டை விடுறே இல்லை. அப்போ நேற்றைய தினம்
அவள் எத்தனை மணிக்கு முழும்பி போவா? அஞ்சரைக்கெல்லாம் போயிடுவாவான் கூட்ட பிடிக்க யார்ட்டையும் வீட்டுக்கெல்லாம் கோயில்கள் கூட்ட போயிடுவாவான்.
ஆ
பாவம் தெரியுமா, பின்னேரம் ஃபுல்லாக வேலை செய்ய போ ஆட்டையும் விட்ட கூட்டுறக்கெல்லாம்.
அப்போ அவாவுக்கு நான் நேற்று தர நேற்று ஆணித்தரமாக சொல்லிட்டேன், அம்மா இதில் குறை நினைக்கிற கொண்டுமே இல்லை, எனக்கும் வந்து பயமாக இருக்குது. ஏஞ்சும்மா ஃபோன் போதும்,
ம்
எனக்கும் வந்து பயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கீங்க, வந்த கையோட வேலைக்கு வேறு போகிறோன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க வாங்கன்னு சொல்ல அவள் எங்களுக்கு சொன்ன பதில் வீட்டை இருக்க இருக்க தான் எனக்கு வருத்தம் பெற போதாம்.
யோசிச்சான்.
இங்கே வந்தேன்னு சொன்னால் சிரித்து கழிச்சு அந்த என்னன்னு சொல்கிற அந்த ஒரு யோசனை இல்லாமல் இருக்கிற இருந்தேன்னு சொன்னால் தனக்கு மறுபடியும் அப்படி வரான்னு சொல்லியிருந்தவா. அப்போ நாங்களும் சொல்லி நேற்றைய தினம் சொல்லிவிட்டது, அம்மா நீங்கள் கட்டாயம் இன்றைக்கு வரலாம்னு சொல்லிவிட்டது. அம்மாவும் வந்து இன்றைக்கு கட்டாயம் வர்றேன்னு சொல்லி போட்டு தான் போனவா. ஆனால் அன்றைக்கு வேறு இல்லைண்ணே
நான் சொன்னால் ஒரு கிழமை மட்டும் லீவ் எடுங்கம்மா, லீவ் எடுத்து கொஞ்சம் உடம்பை கவனிச்சிட்டு வாங்கோண்டு. ஆனால் நேற்று சொன்னால் வேற பண்ணுறது பிறகு வரையில இன்றைக்கு பாவம் நான் மெலையுந்தானே மற்றது.
மழையும் தானே.
ஓ
ஆனால் ஸோ கட்டாயம் நாங்கள் அவங்கள வந்து வீடியோவில் காட்டுவோம், நீங்களே வந்து பாருங்கள். ரொம்பவுமே ஆள் வந்து உடைஞ்சு போயிட்டா, என்னவோ தெரியலை. இப்போ எங்களோட வீட்டை எல்லாருமே வந்து உடைஞ்சு கொண்டு தான் போகிறோம். என்ன இந்த இல்லை என்ன பாருங்கள், அணுவை பாருங்கள், ரெண்டு பிள்ளை ரெண்டாலும் சரி உண்மைக்குமே வந்து எல்லாருமே வந்து அந்த உடல் ரீதியாக கொஞ்சம் மெலிஞ்சு கொண்டு தான் போகிறோம்.
அதுதான் என்ன நடக்கும் இல்லையா?
ஸோ என்ன காரணம்னு சொல்லி தெரியல. ஆனால் நல்ல வடிவாக தான் சாப்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம். என்ன
நான் வளமையே மெல்லிஸ்தானே.
இருந்தாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி தான் கிடக்கு. ம்
சரிப்பா வருவேன்.
ஆ
ம் நீங்கள்
நான் வர்றன்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
உண்மைக்குமே வந்து வசந்துக்கு வந்து சரியான வயிற்று குத்தனா சார்.
ஓ அதை கட்டாயம் சொல்லி ஆகணும். ரெண்டு நாளாக இப்போ நேற்று விடிய படுத்த பாயில் வயிற்று குத்தண்டு துவங்கினது, இன்னமும் வயிற்று குத்து குறையலை. உண்மைக்குமே வந்து சாப்பிட்றது கூட சரியான கஷ்டமாக இருக்குது. மற்ற சரிஞ்சு கிரிஞ்சு படுக்கிறதெல்லாம் சரியான ஒரு கஷ்டம். அதால் மோட்டர் பைக்கில் கூட நான் இன்றைக்கு ஒரு இடமே வெளியில் போகல.
ஓ உண்மை எனக்கும் ஒன்றும் தெரியாது அதில் பற்றி என்ன செய்கிறேன்றது.
என்ன
அப்போ நான் வந்து ஓமம் வாட்டர் கொடுத்து உள்ளி சுட்டு கொடுத்து புசுர சுடு தண்ணி வச்சு கொடுத்து எல்லாம் செய்து கொடுக்க கொடுக்க சரி வரையில வயிற்று குத்து நிற்கல
வயிற்று குத்து நிற்கவே இல்லை. இதாலே ஏன் திடீரென்று இப்படி ஒரு வயிற்று குத்து வந்ததும் இல்லை. ஒரு காலம் எனக்கு இப்படி ஒரு வயிற்று குத்து வந்ததே இல்லை. அடி வயிற்றுக்கு குத்துறது தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் குத்தி போட்டு நின்றுடும். இது வந்து பார்த்தோன்னு சொன்னால் அப்படி வயிறு ஃபுல்லாக அப்படி நல்ல குத்து. அப்போ ஒரு ஆக்கள் சொல்கிறேன் இன்னும் பூச்சி கூடிட்டு இருக்குமென்று சொல்லி. ஆனால் எனக்கு பூச்சி குளிசா இப்போ கிட்டடிலாம் விழுங்கினானே என்ன விழுங்காமல் விட்ட காலத்தில் கூட இப்படி எனக்கு வயிற்று குத்து வந்ததில்லை.
போட்டோம் நாங்களா இன்றைக்கு ஹாஸ்பிட்டல் போகத்தானே போகிறீங்க?
ஓ இப்போ நான் ஒரு கொஞ்ச நேரத்தால் ஒரு ஏழு மணிக்கு பிறகு ஹாஸ்பிட்டல், அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கு போப்போம்.
போய் மருந்து எடுப்போம். ஸோ வயிற்று குத்து தானே நார்மலாக இருக்கலாம். ஆனால் என்ன அந்த சுவர் இருக்கிறபடியாக சில விஷயங்களை எனக்கு கேட்க பயமாக இருக்குது. என்ன ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு வயிற்று குத்து தாங்கலாத ஒரு வயிற்று குத்து. அனு சொல்லும் குப்புற போடுங்க குப்புற போடுங்க ஒன்று குப்புற படுத்தா எனக்கு தான் தெரியும்.
அது ஏனெண்டா அப்படி சொல்கிறது அந்த நாங்கள் எங்களுக்கு சில உள்ள வயிற்று குத்து அந்த உள்ளியை நம்ம அம்மா தந்துட்டு கொஞ்சம் கூப்பிடப்படுத்தி நித்திர கொள்ள சொல்லுவா. அப்படி தாண்டா சரியாக வந்துடும். உங்களுக்கு வந்து நேற்று தொடங்கின வயிற்று குத்து இன்னுமே மாறல வசந்துக்கு. அப்போ இன்றைக்கு சொன்னாங்க கண்டிப்பாக போய் மருந்து எடுக்க சொல்லி ஓமன்னு சொல்லியிருக்கு வசந்தா. நான் ம்
கட்டாயம் போய் மருந்து எடுக்கணும். மருந்து எடுக்காட்டி இங்கே இப்போ கூட இதுக்குள்ள அப்படியே குத்தி கொண்டு சொல்லுவோம், கல் மாதிரி கிடக்கு வயிறு.
ஆ
என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் அது வரும் அடிக்கடி வருது. சில பேர் சொல்லி நம்ம இல்லை சாப்பாடு சமைக்காம தான் வயிறு
ம் ஆனால் உங்களுக்கு இன்றைக்கு மவுசு தான் தந்தனும்.
அது கூழல்லோ.
அவுசு வந்து செய்தேன்னா அது தீட்டல் அரிசியில் தீட்டல் அரிசியை மொண்டா போட்டு அவிச்சு விட்டேன்னா அது கொஞ்சம் தண்ணியாக போயிட்டு.
ஆ ஓகே. அப்போ நானும் வந்து இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு போக போன். மற்றது வந்து எங்களுடைய அண்ணாவுடைய விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் அண்ணாக்கு வந்து தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டல்லேருந்து துண்டு வட்டி விட்டது. ஸோ துண்டு வட்டி விடையக்க அவர்கிட்ட வந்து வெளியில், அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் பண்ண சொல்லி ஒரு துண்டு ஒன்று எழுதி கொடுத்தது.
ரெண்டு செக்கப்
அது வந்து உண்மைக்குமே வந்து பிளட் செக் பண்ணுறது தான். ஸோ ஓ இன்றைக்கு பிளட் செக் பண்ண சொல்லி தான் எழுதி கொடுத்தது.
கேட்ட நீங்களே போய்
அப்போ நாங்கள் இன்றைக்கு, அதாவது எனக்கு உண்மைக்குமே வந்து வயிற்று குத்து, சரி என்னுடைய வயிற்று குத்தை தாங்கி கொண்டு அண்ணாவுடைய விஷயம் கட்டாயம் இன்றைக்கு பார்க்கணும்னு சொல்லி போட்டு இன்றைக்கு நொதோன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனது அண்ணாவை. நொதோன் ஹாஸ்பிட்டலில் கூட்டிக் கொண்டு போய்க்கல அந்த துண்டை காட்டத்தான். அப்போ அந்த மிஸ் சொன்னால் இது வந்து பிளட் செக் பண்ணுறதுக்கு தந்து கிடக்கு.
ரெண்டு பிளட்டா
ஓ தந்து கிடக்கு, இது வந்து அரசாங்க ஹாஸ்பிட்டலில் இல்லை, இது கூடுதலாக ப்ரைவேட்டாக தான் செக் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ நாங்கள் மெயினாக நொதோன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போனது டாக்டர் ஒரு ஆளை சந்திக்கிறதுக்கு, அதாவது வந்து அந்த இருதய அந்த நெஞ்சு சம்பந்தமான டாக்டரை வந்து சந்திக்கிறது தான் கூட்டிக் கொண்டு போனது.
அஞ்சு சந்தி ஆ
ஆனால் அங்கே போனால் அங்கேயும் வந்து ஒரு ஏமாற்றமாக போயிட்டு. ஸோ விடிய ஒன்று ஒன்பது மணிக்கு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்
அங்கே போக டாக்டர் மேர் எல்லாமே வந்து புக்கிங்காம். ஸோ புக்கிங் பண்ணி போட்டு தான் வரணுமென்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து எங்களுக்கு நொதோன் ஹாஸ்பிட்டலுக்கு போன அனுபவம் இல்லை, ஒரு நாளும் போனதுமே இல்லை. இன்றைக்கு தான் முதல் முதலாக போயிருந்த நாங்கள். அப்போ பிளட்டையும் அண்ணாண்ட பிளட்டையும் கொடுத்து செக் பண்ண சொல்லி போட்டு அப்படியே டாக்டர் ஒரு ஆளையும் சந்திக்கிறதுக்கு புக் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
புக் பண்ணிட்டோம்.
அதாவது வந்து நாளைக்கு பின்னேற நாலரைக்கு பிறகு வரட்டாம்.
எப்போ வரைச்சேன் அது
நாங்கள் வந்து சில ஆலோசனைகளை கேட்போம்னு சொல்லி போட்டு தான் போகிறோம். ஸோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனாலே உண்மைக்குமே வந்து காசுகள் குறைவில்லாமல் தான் இருக்கும்.
நிறைய முடியும்.
ஸோ இன்றைக்கு வந்து அந்த பிளட் செக் பண்ணுறதுக்கு நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. நாளைக்கு வந்து டாக்டரை சந்திக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. டாக்டர் எதுவும் என்னன்னு சொல்கிற அந்த எக்கோ இசிஜிஎல் எடுக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு புரிம்பா காசாம்.
புரியுங்க.
அப்போ நாங்கள் அதுகள் ஒன்றும் பண்ணாண்டு நாங்கள் என்னென்னு சொன்னால் தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டலில் எக்கோ இசிஜிஎல்லாம் எடுத்த ரிப்போர்ட் இருக்குது தானே, அதை அவங்கள்ட்ட காட்டுவோம்னு சொல்லி, அதாவது வந்து சின்னதாக ஒரு ஆலோசனை கேட்போம்னு சொல்லி போட்டு தான் போகிறோம்.
சரி உங்களோட அண்ணாக்கு வந்து எங்களோட அப்பாவுக்கு கொடுத்த குளுசை கொடுத்துருக்குண்ணா நெஞ்சு குத்து கூடினா இந்த இதுக்குள்ளே பேக்குள்ளே வைக்கிற குளுசை கொடுத்து கிடக்கு.
ஆ அப்பாவுக்கும் கொடுத்தது என்ன?
எங்களோட அப்பாவுக்கு வந்து அந்த அந்த நேற்று நான் அங்கே போனோம் தான் நான் பார்க்க. அப்போ உங்களோட அண்ணி தான் சொன்னால், இப்படி குட்டியண்ணாக்கு வந்து அனு ஒரு குளிசை தந்தது போத்தல அந்த நேரம் மட்டும்தான் துறக்க சொன்ன மற்றும்படி துறந்து பாவிக்கக்கூடாது. என்னன்னு கேட்க நெஞ்சுக்கு அவருக்கு நல்லா கூடி குத்தினா உடனே அந்த இந்த வாயின் இதுக்குள்ளே வைக்க சொல்லி அந்த குளிசை கொடுத்ததாமண்டு. அப்போ இந்த அம்மைக்குமே வந்து நாங்கள் சொன்னோம், எங்களுடைய அப்பாவுக்கு வந்து அந்த குளிசை கொடுத்ததான் ஒரு காவும் வந்து நாங்கள் பாவிக்கல. அப்பாவுக்கு சுடு தண்ணிகள் ஓ பயத்தில் அது வந்து அப்படி க கண்டபடியாக பாவிக்கக்கூடாது.
பாவிக்க வேணாம்னு சொல்லுங்க.
ஆனால் இவ வந்த அடுத்த நாளே வந்து குளிசையை காலமாக நெஞ்சு குத்தி அவர் கொஞ்சம் கூட வந்தேன்னு சொல்லி அந்த குளிசை வச்சதான்.
ஆ
அப்போ எனக்கு கேட்டது ஒரு மாதிரி போயிட்டேன். எங்களோட அப்பாவுக்கு கூடி அந்த குளிசை நாங்கள் வைக்கலை.
அது எங்களுக்கு எங்களுக்கு தெரியாதானே.
ஓ அது சரியா,
அப்போ நீங்கள் எனக்கு இங்கே சொன்ன பிறகு நான் போய் அங்கே அண்ணிட்ட சொன்னாங்க, எக்காரணம் கொண்டும் அந்த குளிசை வைக்க வேண்டாம், இனி இல்லைன்னு சொல்லி ஒரு ஏழாம மயங்கிற கட்டம் வந்தால் தான் அது வைக்கணும், அப்படி இல்லாட்டி சுடு தண்ணியை வச்சு கொடுங்கோ, மற்றபடி இந்த குளிசையை வாய்க்க வைக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்தான்.
அது நல்லா கூடி
அண்ணியாக்களுக்கும் தெரியாதானே.
தெரியாதானா? அது சரியா, அது ஹாஸ்பிட்டலில் சொல்லி விட்டதாம் பசன், இப்படி வ அப்படி நெஞ்சு குத்து வந்தால் நீங்கள் கொஞ்சம் என்ன ஒரு நாளைக்கு மூன்று தரம் அந்த குளிசை வைக்கிறதா வைக்கலாம்னு சொல்லி விட்டதாம்.
அப்போ அவ என்ன சொன்னா, ஆ ஒரு நாளைக்கு மூன்று தரம் வைக்கணும்.
ஓ ஆனால் எங்களோட அப்பாவுக்கு அப்படி ஒன்றும் இல்லை, அந்த கடுமா குத்தி ஏழாட்டு தான் அந்த குளிசையை வைக்க சொன்னதானே. அப்பா வந்து ஒரு காலுமே கடவுள் சித்தமாக அந்த குளிசையை நாங்கள் வைக்கல அப்பாவுக்கு.
ம்.
உண்மைக்குமே அப்பா சுடு தண்ணி ஃபுல்லாக சுடு தண்ணி சுடு தண்ணி மற்ற அந்த இந்த மற்ற இதுகள் தான் பாவிச்சு கொண்டு வந்தோம். மற்றபடி அந்த குளிசை வைக்கவே இல்லை.
பெரும்பாலும் அப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி தானே வச்சு கொடுக்க நீங்கள்.
ஃபுல்லாக சுடு தண்ணி, எங்கே போனாலும் சுடு தண்ணி பத்தில் உடம்பு வேறப்பா.
அதைத்தான் நான் அதைத்தான் நான் அன்னைக்கு சொன்னான், சுடுதண்ணியை சுடுதண்ணியை வச்சு வைங்க, எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் சுடுதண்ணியை கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, குளிசை பாவிக்க வேணான்னு சொன்னான்.
அது சொன்னேன் நான் நார்மல் குத்துக்கெல்லாம் கொடுக்காதேங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தது.
ஆ ஓகே. அப்போ மற்றது வந்து நாளைய தினம்தான் அண்ணாக்கு வந்து அதை டாக்டரோட சந்தித்து கதைச்சா பிறகு தான் என்ன மாதிரின்னு சொல்ல முடியும்.
மிச்சம் இது தெரியும்
அதாவது வந்து அஞ்சு கிராம் ப்ரைவேட்டாக செய்யலாமா, இல்லாட்டி பெரிய ஹாஸ்பிட்டல்லையே போட்ட தவணைக்கே செய்யலாமான்ற மாதிரிக்கு நாளைக்கு தான் தெரியும்.
டேட்டுக்கு
ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறது, பயப்படுத்தி கொண்டு இருக்கணும், அஞ்சு கிராம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெண்டும் பயப்படுத்தி கொண்டு இருக்கணும்.
செய்யணும் முறைக்கு.
பார்ப்போம், நாளைக்கு டாக்டரை சந்தித்து கதைச்சா தான் தெரியும். டாக்டருடைய பேரும் வந்து லக்ஷ்மண், டாக்டர் லக்ஷ்மண் அவரை தான் புக் பண்ணி கிடக்கு.
ஆ
அப்போ அவரும் வந்து ஓ நோதம் நல்ல ஹாஸ்பிட்டல், நிறைய பேர் என்ன எல்லாத்துக்கும் காசு தான்.
நல்ல ஹாஸ்பிட்டல் என்று சொல்கிறாங்க, அது ஹாஸ்பிட்டல் நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல்.
ஸோ ப்ரைவேட்லேருந்து போனாலே எல்லாத்துக்கும் காசு தான்.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ண்டாவே அப்படித்தான் எல்லாத்துக்குமே. ஓகே, அதே மாதிரி தான் நேற்று வந்து நாங்கள் அங்கே குட்டியண்ணா என்ன கீரிமலைக்கு போய் பார்த்துட்டு வந்த அப்புறம் எங்களோட வீட்டை நடந்த ஒரு சம்பவம் என்ன சார்
அதாவது வந்து நாங்கள் பார்க்க போனோம் பிறகு போ பார்த்துட்டு வந்த பிறகு இல்லை போகலாம் பிறகு
போன ஓ சாரி சாரி போன பிறகு எங்களோட வீட்டை வந்து நடந்த சம்பவம் அதை வந்து நாங்கள் நேரடியாக கொண்டு காட்டிட்டு வரட்டோம்.
நேரடியாக இப்போ காட்ட தெரியா அன்னைக்கு.
தெரியாது கண்டாலும் நான் காட்டுவேன், காய்ச்சி போட்டு கொண்டு காட்டுவேன்.
ஓ
எனக்கு சரியான மனக்கவலை. அதுக்கு வந்து என்ன கவலை என்ன மாதிரி ஆசை ஆசையாக வந்து நான் வந்து வீட்டை வந்து கேட்டு எல்லாத்தையும் இங்கேருந்து போக பூட்டிட்டு தான் போனாங்க.
என்ன கவலை,
உண்மைக்குமே வடிவாக பூட்டிட்டு போனாங்க கேட்டு. அப்போ போயிட்டு வந்த பிறகு எங்களோட வீட்டை வந்து அந்த முன் அந்த கோல் இருக்குது, அந்த வழிக்கோல், அதில் வந்து
அது வடிவா விளக்கமாக சொல்லணும்.
விளக்கமாக சொல்ல தெரியல. அதாவது வந்து நாங்கள் இங்கேருந்து போக வீடெல்லாம் பூட்டி கட்டி வழி கேட்டு கிட்டெல்லாம் பூட்டி போட்டு போனாங்க.
விளக்கா சொல்லுங்க பாப்போம்.
ஆனால் போயிட்டு அங்கேருந்து திரும்பி வரையும் வீடெல்லாம் பூட்டின மாதிரியே கிடந்துச்சு. அதாவது வந்து நாங்கள் பூட்டிட்டு போன மாதிரியே இருந்துச்சு.
அப்படியே இருந்தது.
உள்ளுக்க பார்த்தா, அதாவது வந்து கேட்டை திறந்து கொண்டு உள்ளுக்க வந்தால் ஆட்டுண்ட எச்சங்கள் கிடந்துச்சு. முன்னுக்கு வந்து ஆட்டுண்ட எச்சங்கள் கிடந்துச்சு. அப்போ நான் நினைச்சேன், எங்களோட ஆடு தான் சில வேளை அவுட்டு கொண்டு வந்துட்டுதோ, அதுதான் வந்து
வசந்த் சொன்ன அந்த உடனே எங்கட ஆடு தான் நான் விட்டுட்டு வந்துட்டேன்ட்டு.
ஏன்னா கேட்டெல்லாம் பூட்டினபடியாக இருக்குது.
ஓ
ஸோ எங்களோட கேட்டு பூட்டினா உள்ளுக்கேருந்து ஒரு தரம் வெளியில் போயிடாது, வெளியிலேருந்து உள்ளுக்க வரையாது. அப்படியான ஒரு கேட்டு தான் இப்போ போட்டிருக்கு. ஸோ அந்த நேரம் முந்தி தான் மதில்கள் வேலை செய்யாமல் ஆடு மாடுகள் வந்தது. இப்போ ஒரு ஆடு மாடுகளும் வராது. அப்போ அந்த துணிச்சலில் நாங்களும் வந்து கேட்ட வழியால் பூட்டிட்டு போனாங்க. அப்போ வரையக்குள்ள ஆட்டுண்ட எச்சங்கள் இருக்கு. நான் எங்கள்கிட்ட ஒரு ஆடு நிற்கிதானே, அப்போ அதுண்ட எச்சங்கள்லாம் நான் கொண்டு போய் ஆட்டை போய் பின்னுக்கு பார்த்தா ஆடு வந்து கட்டினபடியே நின்றுச்சு. அப்போ என்ன நான் யோசிச்சு கொண்டு இருந்து போட்டு அப்போ அந்த எச்சங்கள் எல்லாத்தையும் பார்த்து போட்டு அணு மலமண்டு அணு பூங்கண்டு வளர்க்குறாங்கன்னு சொன்னால் தெரியும் தானே என்ன தமிழ் பார்க்கணும்னு சொல்லி அவள் மலமண்டு ஓடி போய் பூங்கண்டுகளை பார்த்தா பூங்கண்டுகள் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையுமே வந்து கடிச்சிட்டு.
உண்மை சரியான கவலையாக இருந்தது. நான் போக முன்னந்தான் உண்மைக்குமே நான் தான் கூட தண்ணியெல்லாம் ஊற்றுறது, இப்போ கூட தண்ணியெல்லாம் ஊற்றுறது எல்லாம் செய்கிறது. அவன் ஆசை ஆசையாக வளர்த்தேன். அதே மாதிரி தேஞ்சம்மா ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்த ரோசா கண்டு நல்ல வடிவாக வளர்ந்து கொண்டு வந்த ரோசா கண்டை வந்து அப்படியே வந்து செட்டை மாதிரியா வந்து அதை அப்படியே சாப்பிட்டுட்டு, அதே மாதிரி நான் வச்ச சைடில் வச்ச குரோட்டன் அவ்வளோத்தையும் அடிமட்டத்தோடு அப்படியே சாப்பிட்டுட்டு சரியான கவலையாக போட்டு மனசுக்கு.
ரோசா கண்டோ
நான் எப்போ வளரும் வளரும்னு ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றுறதும் தண்ணி ஊற்றுறது மற்ற ஆட்கள் சொல்லி நம் வீடியோ பார்த்துட்டு பூங்கண்டு வச்சா தானே அதை பார்த்து சொன்னேன்னா மேனு ரோசாப்பூ கடி தடிக்கு வந்து நீங்கள் முட்டை கோது கொண்டே போடுங்க கொண்டு அப்படியெல்லாம் செய்து செய்து வடிவாக வளர்த்து உண்மையாக ரோசாப்பூலாம் நல்லா குருத்தியில் வந்து வளர்ந்து வந்தேன் சார்.
கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வந்தேன். எங்களை மண் வந்து அந்த செம்மண் தானே. அப்போ பூ நல்லபடியாக வளர்ந்து வந்தது.
ஓ வடிவாக வந்துட்டு
திடீரென்று நேற்றைய தினம் உண்மைக்குமே வந்து சரியான ஒரு அதிர்ச்சியாக போயிட்டு அதில் வந்து ஏஞ்சமாக கண்ணும் கலங்கிது என்ன.
சரியான விஷயம். ஓ ஆமாம் இஞ்சம்மா இந்த ரோசாப்பூ தடியை காண இல்லையாண்டுச்சு. அது அவ்வளோ அதில் மொட்டையாக சாப்பிட்டுட்டுது. சரியான கவலையாக போட்டு உண்மையாகவே மிஞ்சினண்டு பார்த்தா ஜப்பான் ரோசாவில் அப்படியே நிற்கிது. மற்றும்படி என்ன பேருங்க அந்த பூ கருதாசி மரம் நிற்கிது. மற்ற முழு குரோட்டன் இப்போ தான் வளர்ந்து முதல் வச்ச குரோட்டன் இந்த வீடியோவுக்கு முதல் இன்னும் ஸ்டார்ட்டில் வச்ச குரோட்டன் அது வந்து வடிவாக வளர்ந்து வந்த குரோட்டன்.
ரோட்டன்
அந்த குரோட்டனையும் அப்படியே சாப்பிட்டு புற வச்ச கண்டுகளையும் சாப்பிட்டு
அதாவது வந்து ஆர் சாப்பிட்டேன்னு சொன்னால் ஆடு வந்து சாப்பிட்ருக்கு, ஆட்டி ஒரு ஆடு. ஆனால் இந்த ஆடு வந்து என்னென்ன வீட்டுக்கு வந்துச்சு என்னென்ன வெளியில் போச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்குது.
அதுதான்
ஸோ எங்களுடைய மதில் வாங்கி வாரது கூட சந்தர்ப்பம் இல்லை, சொன்னால் உயரமான மதில்.
சீ ஓ டைம் இல்லை ஒன்று கீழால் பூந்தும் வராது.
ஆனால் இதுண்ட விளக்கம் வந்து என்னென்ன ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே வராது எங்களை வீட்டை சுத்த வர மாட்டேது.
அப்போ நான் உடனே யார் ஜதுவாக்கள் எங்கட வீட்டை வாரவங்களானே. அப்போ ஜதுவை கால் பண்ணி கேட்டேன், ஜது நீ வீட்டை வந்து நீங்கள் வீட்டை வந்து நான் கதவை திறந்து விட்டுட்டு போட்டுங்கொண்டு. ஐயோ நேண்டி நீ கீரிமலைக்கு போனான்னு தெரியுமா, நான் உங்களோட வீட்டை வந்து நான் வரவே இல்லையேன்ட்டு. அப்போ அக்காக்கள் எல்லாரையும் கேட்டு பார்த்தேன்னா ஒரு ரமும் வீட்டை வரையில. ஆனால் உண்மையாக சரியான கவலை. அந்த புறாவை பார்த்து அந்த ஆட்டுண்ட எச்சம் இருந்தது, ஆடுண்ட அந்த அப்படியே பூங்கண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு ஆனால் கதவு பூட்டி கிடக்கு. எல்லாரையும் சாரு அக்காவை குடிக்க நான் சில சாரு அக்கா வீட்டை வரவ தானே. சாரு அக்கா கிட்ட சாரு அக்கா சொன்னா நான் பெரிய நீங்கள் இல்லாமல் நான் வீட்டை வர போகிறேன். கவலையாக இருந்தது, சரியான கவலை எனக்கு. உண்மைக்குமே நித்திர கூடி கொள்ளையில் ராவு என்று அவ்வளோ கவலையாக இருந்தேன். ஏன்னா நான் அப்படி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அந்த பூங்கண்டை வந்து நல்லா வடிவாக வளர்த்தேன். நான் வளர்த்து அதுதான்
இப்போ தான் நாங்கள் ஆசைக்கு பூங்கொண்டல் எல்லாம் வைக்கிறோம். உண்மைக்கு வந்து நாங்கள் அந்த நேரம் அம்மாக்களோட இருக்க வீட்டு வீட்டில் ஃபுல்லாக பூங்கொண்டல் வைப்போமே. நான் எனக்கு உனக்கும் இந்த பூங்கொண்டு வைக்கணும்னு சொன்னால் சரியான விருப்பம்.
பின்ன பூங்கொண்டு வைக்கணும் நல்ல விருப்பம்.
அப்புறம் வீடு கட்டின காலத்தில் பூங்கொண்டு எல்லாத்தையும் கிளப்பினதானே. அப்போ இனி பூங்கொண்டு எல்லாத்தையும் கூட வச்சு வளர்க்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் வரைக்கும்
முதல் நாள் உங்களுக்கு சொன்னா இல்லை வசந்த் வந்து பாருங்க குரோட்டன் நல்லா மடிவாக வளர்ந்துட்டுண்டு சரியான கவலை.
வளர்ந்துட்டு
அந்த அப்படியே மொட்டையாக சாப்பிட்டுட்டோம். அந்த சிவத்த பூவெல்லாம் சாப்பிட்டு எஞ்சமாண்ட இதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தடியோட நிற்கிது எஞ்சமாண்ட ரோசாப்பூ. சரியான கவலையாக இருந்தது. நான் காட்டிட்டு வரட்டும் இருக்கும்.
ஒரு காட்ட போறீங்களே?
ஓ காட்ட போகிறேன் நான் அப்படி.
சரி ஒரு காட்டிட்டு வாங்க.
இந்த பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இந்தா நான் வச்ச இதில் இந்த பூங்கண்டில் இந்த ஒன்றும் இந்த ரெண்டும் தான் தப்பி இருக்கு.
அது நான் நினைக்கிறேன் கடிக்காது.
எது அது என்னன்னு ஒன்று தெரியலை. இதோட அப்படியே கண்டோடு சாப்பிட்டுருந்துச்சு. இதை பாருங்க, இதில் ஒரு கிலோ கூடி இல்லை.
இதில் ஒரு இலையும் இல்லை.
இதை பாருங்க, இங்கே இது கீரை மாதிரி இல்லை, நல்லா வளர்ந்தது. இங்கே இதை பாருங்க, சரியான கவலை.
இது என்ன வேரோட பிடிங்கிறது?
வேரோட புடுங் பிடுங்கிட்டுது. சரியான கவலை அம்மைக்குமா பாவமாக கிடக்கு.
நான் பார்க்கணும்.
சரி இங்கே இந்த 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 குரோட்டன் உண்மையாக நல்ல வடிவான வட்ட குரோட்டன், அந்த சின்ன இலை போட்ட குரோட்டன். இது என்ன இது குண்டி இருக்கோ வசந்த்? இந்தா இங்கே பாருங்க இந்த குரோட்டன் அம்மளா தெங்க அடிச்சு நறுக்கண்டு சாப்பிட்டு.
என்ன தெரியல. இதில்
இங்கே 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 மற்ற இதெல்லாம் முறிஞ்சு விடாக்கு. இங்கே
போட்டு அதெல்லாம் திரும்ப வளர்க்கணும் போல.
இங்கே அங்கால வச்ச பூங்கொண்டு ஒன்றும் இல்லை. அப்படியே அந்த சோத்தை பூந்துட்டுட்டு சாப்பிட்டுட்டு இந்தா நான் போய் சொல்லுறேன்.
அந்த பூமரம் அதுவும் இல்லை.
இங்கே இந்த பாருங்க இந்த கடவுளை ஏசப்பா, இங்கே என்று ஆண்டவரே, இந்த பாருங்க இதுக்கு எல்லாம் இல்லை வசன், இதுக்கு ஒன்றும் இல்லை கடவுளே. சரியான கவலையாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இதில் ஒரு இலை கூடி இல்லை. இங்கே ஓ வாரம் இங்கே இது அன்றைக்கு தான் பூ பூத்து கொண்டு இருந்தது சிவத்தா பூ.
இது நல்லா வடிவா வளர்ந்துருந்தது.
அந்த பூ இப்போதைக்கு விழவும் மாட்டுது. அப்படியே நல்லா கருவை கட்ட க கருவிச்சு சாப்பிட்டுட்டு பார்த்தீங்களா. அதே மாதிரி ஏஞ்சுமாண்டே பூங்கொண்டு ரோசாப்பூ பா அம்மாங்க காட்டுறேன். இங்கே இதுங்க இங்கே இருங்க.
ஏஞ்சமாண்டு எல்லாம் கடிச்சு கடிச்சு எல்லாம் சாப்பிட்டு இதோ இதை மட்டும்தான் விட்டு கிடக்கு.
முட்டைக்கோதெல்லாம் போட்டு கிடக்குன்னு
எல்லாம் மொட்டை மொட்டையாக சாப்பிட்டுட்டு
வெள்ளை வெள்ளையாக இருக்கலாம், முட்டைக்கோதெல்லாம் போட்டு கிடக்கு.
அதுதான் கடைசியாக எதையோ கடிக்கலை, கடவுள் காப்பாற்ற.
கடதாசி மரம் கடிக்காதோ?
கடதாசி மரத்துலேயும் கடிக்கலை, அண்டை குறுக்க கடிச்சது கடிக்கலை.
ஏஞ்சம்மா பூங்கொண்டு தண்ணி ஊற்றுது.
அதுதான்ப்பா உண்மைக்குமே எஞ்ச எஞ்சமா வந்து நிறைய ஆசைப்பட்டு அந்த ரோசா பையன் வச்சது. உண்மையாக இன்னும் கவலையாக இருக்குது பார்த்தீங்களா? என்ன சத்தியமாக எனக்கு சரியான கோபமும் வருது.
யாரில்
என்ன யாருக்கோ அது மிருகங்களுக்கு என்ன தெரியும்?
மிருகங்கள்ன்ற விட அதான் என்னென்ன என்னென்ன வீட்டுக்கு வந்துச்சு என்னென்ன போச்சுன்னு சொல்லி அதுன்ற விளக்கம் தான் எனக்கு தெரியாது கிடக்கு. ஸோ ஆடு மாடு வளர்க்குறதானா ஆடு மாடுகள் கடிக்கிறது சகஜம்தான். ஆனால் என்னென்ன உள்ளுக்க வந்துச்சு என்னென்ன வெளியில் போச்சு.
இப்போ எங்களில் பிள்ளையா இருக்குமே அந்த சில வேலையில் கூடி நான் வந்து கேட்டை திறந்து விட்டு கேட்டை வீட்டில் நிற்க ஒரு கைக்கு திறந்து இருந்தால் ஆடுகள் வேற உடனே களைச்சி விடுறது. அப்படி வந்து கடித்தாலும் நான் அதை பொருட்படுத்த மாட்டேன். நேன்னு சொல்லுங்க. அப்போ அது எங்களில் புள்ள கேட்டு நாங்கள் துறைக்கே காடு வந்து ஆடு வளர்ண்டா அப்படி தான் ஆடு மாடு கொண்டு வந்து சாப்பிடும் என்ன. அப்போ நான் நைட்டு வந்து அந்த வடிவாக கதவெல்லாம் பூட்டிட்டு போவேன். எனக்கு சரியான மனக்கவலை. உண்மைக்குமா எச் ஆட்டுன்ற எச்சம் இருக்க நான் நினச்சது எங்களோட பெரிய ஆடு பின்னு கட்டியிருக்கிற அந்த ஆடு தான் வந்து அவிட்டு வந்துட்டேன்ட்டு. அப்போது அப்போது நான் சொல்கிறேன் வசந்துக்கு இல்லை வெளியிலேயும் அதுண்ட எச்சம் இருக்குது அப்படின்னு எங்களோட ஆடு வெளியாலையில் போயிருக்கும் வண்டி போட்டால் அப்போ வசந்த் சொல்லி நான் பார்த்து கொண்டு வரேன்னு போய் பார்த்தது. அப்போ பார்த்தா அது கட்டிலேயே நிற்கிது. அது ஆடு அவுக்கவே இல்லை எங்களுடைய ஆடு. உண்மையா சரியான கவலை. நான் எவ்வளோ ஆசைப்படுவேன் இந்த மழை பெய்யக்க நான் ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுவேன் பூங்கொண்டு வேலைக்கு வளருமண்டு.
மழை பெஞ்சபடியாக தான் பூங்கொண்டம் வேலைக்கு வளர்ந்தது. என்ன
வேலைக்கு டக்குண்டு வளர்ந்தது. அப்போ சரியான சந்தோஷப்பட்டு அந்த பூக்கொண்டை வந்து நான் வளைச்சேன். இப்போ
இப்போ இப்போ கூட ஏஞ்சமா தண்டை பூங்கொண்டுக்கு போத்தல்ல தண்ணியை கொண்டு ஊற்றி கொண்டு விட்றா.
போத்தல்ல தண்ணி ஊற்றி கொண்டு தெரியுதுப்பா.
என்ன உதவியாக அந்த ஏஞ்சமா வச்சு அந்த ரோசா கண்டு வந்து வளர்ந்து வளர்ந்து கொண்டு வந்தது.
வளருது, நல்லா வளர்ந்தது.
ஆடு கடிச்சு கடிச்சு திண்டு போட்டுது ஃபுல்லாக எல்லாத்தையுமே. ஸோ இப்போ நார்மலாக இருக்க அவள் கொண்டு தண்ணி ஊற்றுறா. அந்த பூங்கொண்டுலேயும் அது மாதிரி இந்த மூளைகளில் இந்த பூ பூங்கொண்டுலேயும் சரியான விருப்பம் இந்த.
பூ சோத்த பூ சரி அதுக்கு ரெண்டுக்கும் தான் மாறி மாறி அவள் தண்ணி ஊற்றுறா, மிச்சத்துக்கு நான் சேர்த்து ஊற்றுவேன். சரியான கவலையாக இருக்குது. ஏன்னா நான் ஆசை ஆசையாக வாங்கி வாங்கி ஒவ்வொரு நாளும் போய் போய் பூங்கொண்ட அந்த காலை மேலெல்லாம் பார்ப்பேன். அப்படி ஒரு ஆசையாக வளர்த்தேன் நான் இதில். ரப்பன் ரோஸாக சாப்பிட்றதில்ல போலடாக்க நான் ஆடு மாடு.
ஜப்பான் ரோஸா சாப்பிடாது. அதுதான் சொல்கிறேன். அந்த என்ன சொல்கிற வீட்டுக்கு வெளியால் வைக்கிறதுக்கு அந்த என்னென்னு சொல்கிற பால் மரங்கள் எதுவும் வச்சா கடிக்காதான் ஆடு மாடு.
அதான் என் ரப்பன் ரோஸாக சாப்பிடல.
ஜப்பான் ரோஸா சாப்பிடான்னு நான் நினைக்கிறேன். என்ன சின்ன பிள்ளை
சரியான கவலையாக இருக்கும். அப்படியே பிடுங்கி எல்லாம் போட்டிருக்குது,
இழுத்துருக்காது. அப்படி என்ன
உளுத்துருக்கு. நல்ல பெரியமான ஆடு தான்.
அப்படிதான் இலையும் பலமாக இருந்திருக்கு. அப்போ
நல்ல இல்லை நல்ல வடிவாக இருந்தா அப்பா என்ன ஆசையாக ஆசையாக வளர்த்தேன்.
சரி விடு, கவலைப்பட கவலைப்பட அழ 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 அழ
இனி மனம் பெறாதான் நான் இல்லை இனி வந்து மனம் பெறாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? நாங்கள் வேணி இந்த வைப்போம். வேணி இந்த வச்சு போட்டு மாங்காய் போட்டு போட்டு போவோம். கேட்டுக்கு வெளியில் போயிருக்க மாங்காய் போட்டை போட்டு போவோம்.
அதுதான் உண்மைதான்.
இனி வந்து யாருக்கும் எங்களுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு அனுமதி இல்லை. அதாவது வந்து நாங்கள் வெளியில் போனால் பிறகு உள்ளுக்குள்ளே வாரதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லைன்றதுக்கு அத்தாட்சியை மாங்காய் புட்டை போட்டுவிடுவோம்.
நான் மாங்காய் புட்டுல ஏன் போடுறேன் இல்லையேண்டா, அதை ஏன் போடுறேன், அக்காக்கள் வருவினோம் அப்படி வந்தாலும் வீட்டை வந்துட்டு போய் நம்ம மண்டி போட்டு தான் மாங்காய் புட்டு போடுறேன். ஆனால் உண்மைக்குமே நீ வந்து எங்களோட ஆக்கள் எல்லாரையும் கேட்ட கவலை உருவம் வரையில்லை. இப்படி நடந்தது சரியான கவலையாக இருக்குது. சரி விடுங்க, அதில் குறை சொல்லி கவலை இல்லை.
இப்படித்தான் நிறைய நிறைய பிரச்சனைகள் நடக்கக்கூடும். அதால் நாங்கள் மாங்காய் புட்டை போட்டு விடுறது நல்ல என்ன.
அதுதானா.
ஸோ ஏன்னு சொன்னால் நாங்கள் மாங்காய் புட்டு போட்டால் தெரியும் தானே, அவைக்கு வீட்டை ஒரு தரம் இல்லை கதவு திறக்கலான்னு சொல்லி போட்டு போயிடணும். இப்போ நாங்கள் மாங்காய் புட்டு போடாமல் இருக்க சில வேளை யாரும் கூப்பிட்டு பார்த்துட்டு
ஆனால் அந்த கதவுமே துறந்தறிய ஆடு கூடி தட்டி கூடி துறக்கும். அதானே என்ன லொக் விழுத்தி இருக்குல்ல.
ஏதோ நடந்ததுக்கு சரியா ஓகே பிரச்சனை இல்லை. அப்போ நாங்களும் வந்து நிறைய நேரம் கதைக்கிற மாதிரி கிடக்கு. ஸோ உங்களுடைய மனக்கவலை எல்லாத்தையும் அவனை சொல்லிட்டு அவர் மாதிரி என்ன சொல்லிட்டீல இனி ஏன்
ம் ஓ என்ன நான் பூங்கொண்டு வைக்க வீடியோவில் காட்டினேன். அதே மாதிரி என்ன பூங்கொண்டு சாவைக்கையும் காட்டினான்.
மற்றது அனு சொல்லியிருந்தவ தானே பூங்கொண்டு எல்லாத்தையும் பெருசாக வளர்த்து போட்டு உங்களுக்கு காட்டுவேன்னு சொல்லி என்ன.
மலர்ந்த காட்டு ஆ அதுதான் சரி.
ஓகே, அப்போ என்ன செய்கிறது, இப்படியான நிலைமையாக போயிட்டு. ஓகே, அப்போ நாங்களும் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். சி மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.